இது ஹைபிரிட் விதை.
கொத்து கொத்தா காய்க்கும், மூட மூடையா அள்ளலாம் அள்ளிட்டு போலாம்.
இப்போ இன்னொரு வாரத்துக்கு உங்கள்கிட்ட வர தேவையில்லை, நாங்களே விதைய போட்டுக்கலாம்ல.
அதெல்லாம் முடியாது, வந்துதான் ஆகணும். ஏன்னா இதுல விதையே இருக்காது.
அது எப்படி விதையிடாம இருக்கும் மரம் இருந்தா?
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, பழத்துல விதை இருக்காது.
இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்தியா மேல திணிக்க பார்க்குது அமெரிக்க அரசு. அமெரிக்காவோட மரபணு மாற்றப்பட்ட காய்கறி மற்றும் பால் பொருள்களை இந்திய சந்தைக்குள்ள நுழைக்க முட்டி மோதுது அமெரிக்கா. ஆனா பிரதமர் மோடி அவர்களோ இந்த மாதிரியான மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை இந்திய சந்தைக்குள்ள கொண்டு வந்தா இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதால அமெரிக்காவுக்கு நோ சொல்லிட்டாரு. இதனாலதான் ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மேல 50% வரை வரி விதிச்சு நம்ம இந்தியாவை எப்படியாவது தன்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு துடிக்கிறாரு. ஆனா நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் இருக்கிற வரை ட்ரம்ப் இல்ல அவரோட அப்பாவே நினைச்சாலும் இந்திய
Kurkure, Pepsi Sting, Slice, Doritos, Uncle Chips, Mountain Dew, Quaker Oats, 7 Up, இதுல எல்லாத்தையுமே தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே பெப்சி கம்பெனி நீக்குறாங்க. சூப்பர். ஆனா அமெரிக்கால மட்டும்தான் இதை தடை செய்ய போறாங்க, இந்தியாவில் இல்ல. இனிமே அமெரிக்கா குழந்தைங்களுக்கும் மக்களுக்கும் சுத்தமான ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் கிடைக்கும். அப்போ இந்திய குழந்தைங்களுக்கு அதே பழைய ரசாயனம் நிரப்பப்பட்ட அந்த குப்பையை தான் சாப்பிட போறாங்க. பெப்சி கம்பெனி ஏன் இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்தியாவில் மட்டும்தான் உணவுலேயே உலகத்திலேயே மோசமான தரம் கெட்ட கலர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. இந்த மோசமான தரம் கெட்ட ரசாயன பொருட்கள் என்னன்னா ரெட் 40, அப்புறம் எல்லோ 5, அப்புறம் டாட்டாசைன், MSG and metals. இந்த கலர்ஸ் ரசாயனம் பொருட்கள் எல்லாம் 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் தடை செஞ்சிருக்காங்க. ஆனா இந்தியாவில் இன்னும் இந்த ரசாயன பொருட்கள் எல்லாம் உணவுல வெளிப்படையா பயன்படுத்துறாங்க. அமெரிக்கால பெப்சி கம்பெனிக்கு 2026க்குள்ள இந்த எல்லா ரசாயன கலர் பொருட்கள் அவங்களுடைய உணவுகளை இருந்து நீக்க கோரி ஆர்டர் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்கள் அந்த குப்பையை தான் சாப்பிடுறாங்க. பெப்சி உணவுல இருக்கிற இந்த தரம் கெட்ட ரசாயனத்தினால புற்றுநோய், ADHD, diabetes உருவாகுது. இந்தியானா அவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. தடை செய்யப்பட்ட தரம் கெட்ட உடலுக்கு ரொம்ப பாதிப்பு தரக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் பொருட்களை உணவுல சேர்த்து டெஸ்ட் பண்ற அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் லேபான்னு அவங்களுக்கு தெரியல. நம்மள ஒரு குப்பை தொட்டியா தான் பயன்படுத்துறாங்களா? நம்மள வந்து ஒரு டெஸ்ட்ல யூஸ் பண்ற ஒரு அனிமல்ஸா பாக்குறாங்களா? ஏன் அப்படின்னு தெரியல. இந்தியாவில் இருக்கிற உணவு நிறுவனங்களை லாபம் சம்பாதிக்கிறதுக்காக நம்மள எல்லாத்தையுமே ஒரு டெஸ்டிங் பொருளாக தான் அவங்க பாக்குறாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு பரப்புங்க. நம்மளுக்கும் ஆக்சுவலா சுத்தமான பாதுகாப்பான உணவு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்புனீங்கன்னா இதை நீங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இனிமேல் உஷாரா இருங்க.
ஸ்டார் ஹோட்டல்ல உணவு கொடுத்தாலும் அது நல்ல உணவா என்று தெரிந்து வாங்குங்கள். நன்மை தருகிறதா என்று தெரிந்து தயவு செய்து இனிமே.